அன்புடஞ்சி வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்லப்போகிற கதை அம்மாவின் டைரி. இது இடம்பெற்றுள்ள தொகுப்பு, அந்த தொகுப்போட பேரே அம்மாவின் டைரி தான். இதை எழுதினவங்க வந்து குடந்தை பிரேமி. இவங்க எனக்கு சமீபத்தில் அறிமுகமானாங்க. அந்த புத்தகத்தை என்கிட்ட கொடுத்தாங்க. கதைகள் பதினான்கு கதைகள் இருக்குது அந்த தொகுப்பில். இந்த தொகுப்புக்கு இயக்குனர் எஸ்பி முத்துராமன், பாவையர் மலர் ஆசிரியர் ம வான்மதி வான்மதி, அப்புறம் தஞ்சாவூர் பாரத் கல்லூரி தாளாளர் புனிதா கணேசன் மூணு பேரும் அனுமதி கொடுத்துருக்காங்க. அது வந்து தனிச்சிறப்பாக சொல்லணும்னு சொன்ன சொன்னேன். என்னுரை இந்த அம்மாவோட தன்னை பற்றி சொல்லும் பொழுது இந்த அம்மா, மனித வாழ்க்கையில் எனக்கானது என்று வழங்கப்பட்ட பாதை என்பது அத்தனை வளமானது கிடையாது. நல்லா கவனிச்சிங்க, திருப்பி சொல்கிறேன். மனித வாழ்க்கையில் எனக்கானது என்று வழங்கப்பட்ட பாதை அத்தனை வளமானது கிடையாது. நிழலுக்கு ஒதுங்கும் மரங்கள் இல்லை, கரடுமுரடான பாதை என்று கூட சொல்லலாம். காலம் எனக்கென தந்த பாதையில் கடந்து வருகிற போது அது தந்த காயங்கள், சுமைகள் எல்லாமே நடக்க முடியாத கூடுதல் சுமைகளாகவே மனதை அழுத்தி கொண்டிருந்தன. இறக்கி வைக்க வழிதேடுகையில் உறுதுணையாக இருந்தவை மங்கையர் மலர் தொடங்கி குமுதம், அவள் விகடன், ராணி, தேவி வரையிலான வணிக இதழ்களே. அவற்றை வெளிவந்த தொடர்கதைகளும் சிறுகதைகளும் என்னை வழி நடத்தின என்றும் சொல்லலாம். அப்புறம் இந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிடுது. சொந்த ஊர் வந்து ஆங்கரை, நம்ம ஊர் சொந்த ஊர் ஆங்கரை. திருமணமாகி விக்னேஷு, ஸ்ரீனிவாஸ் என்று இரண்டு இரண்டு குழந்தைகளுக்கும் வந்துடுறாங்க. அந்த குடும்பத்துக்காக, பிள்ளை பிள்ளைங்களுக்காக சக்கரமாக சுழன்று வரும் சூழ்நிலையில் அப்பவும் விடுதலை கொடுத்தது அந்த வணிக இதழ்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எழுதுகிற ஆசை வருது. எழுதி இவரோட எழுத்தாசைக்கு கணவரும் குழந்தைகளும் உதவி புரிந்தார்கள் என்று எழுதுகிறாங்க. அது வந்து பெரிய விஷயம். யாருக்கு பெரும்பாலான எழுத்தாளர்களுக்கு வீட்டில் சப்போர்ட் கிடைக்காது, நான் உட்பட. ஆனாலும் எழுதி சாதிக்கணும்னாக்கா சில சகிப்புத்தன்மையும் அவசியம் வேணும். சரி, இந்த கதையை சொல்கிறேன் நான். கதையோட தலைப்பு அம்மாவின் டைரி. எடுத்ததுமே அம்மாவை கொண்டு அவன் வந்து முதியோர் இல்லத்தில் கொண்டாந்து விடுவான் சுந்தர். அப்படி தான் கதையை ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கு வந்து ஒரு அவனுக்குள்ளே வந்து ஒரு நிர்பந்தம் வந்துடும். அதாவது அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விடுவதற்காக ஒரு நிர்பந்தம் அவனுக்கு வந்துடுது. என்னென்னா, மனைவி வந்து அம்மாவை ரொம்ப பேசுவாள். மனைவி லதா வந்து அம்மாவை பேசுகிற பேச்சு இவனுக்கு சகிக்க முடியாது. அதனாலே தான் கொண்டு போய் இவன் அம்மாவை முதியோர் இல்லத்தில் விட்றான். விட்டுட்டு அங்கே வந்து நிற்க மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கும். வெளியே கிளம்புவான். கிளம்புனோடனே ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ண போகிற நேரத்தில் அம்மா வந்து வெளியில் வந்து, அம்மா தம்பி என்னோடய தகரப்பெட்டி ஒன்று வச்சுருந்தேன்ல, அதை மறந்துட்டு வந்துட்டேன், அதை வந்து நாளைக்கு கொண்டாந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா. சரிம்மா நாளைக்கு கொண்டாந்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் அங்கே நின்னோம்னா மனசு தாங்காதுன்ட்டு உடனே ஸ்கூட்டரை கிளப்பிடுவான். கிளப்பிட்டு போயிட்டு போய் அம்மாவுக்கும் மனைவி லதாவுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்ப காலத்துக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். என்ன சொல்ல போனால், லதாவை பெண் பார்த்து இவனை கட்டி வைத்ததே அம்மா தான். ஆனால் அவ்வளோ அழகாக இருப்பாள் அவ. அம்மாவுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை. என்னென்னா, அவங்களுக்கு பல்லு ஏற்றி மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கும். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இவர் இவங்களோட இவனோட அந்த அம்மாவோட அப்பா அம்மா, அதாவது தாத்தா, இவனோட சுந்தரோட தாத்தாவும் பாட்டியுமே அந்த பிள்ளையை மட்டும் வெளியில் அழைச்சிட்டு போக மாட்டாங்க. எங்கே போனாலும் மற்ற பிள்ளைங்களை அழைச்சிட்டு போவாங்க, இவங்க இவங்களை மட்டும் வீட்டில் விட்டு போயிடுவாங்க. காரணம் வந்து அழகாக இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அந்த தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கியதே அந்த பெற்றோர்கள் தான். இந்த அம்மா ஒரு நாள் திடீர்னு சின்ன பிள்ளையா இருக்கப்போ ஒரு நாள் இந்த பையன் கே சுந்தர் கேட்பான் அம்மாட்ட, ஏம்மா உன் பல்லு மட்டும் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்பான். உடனே அந்த அம்மாவுக்கு மனசு கஷ்டமாக போயிடும். ஏன்டா நான் அழகாக இல்லையா உனக்கு, உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்கும். அப்படிலாம் இல்லாமல் சாதாரணமாக தான் கேட்டேன். இப்போ இல்லைடா, அது பாட்டுக்கு ஆண்டவன் கொடுத்தது என்னோட முக வடிவம், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாள். அதுக்கப்புறமேல அடிக்கடி இந்த அம்மா வந்து அவன்கிட்ட போய் நான் அழகாக இல்லையா உனக்கு பிடிக்கலையான்ட்டு கேட்டுகிட்டே இருக்கும். இது எப்போன்னா அவன் ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் அந்த கேள்வி வரும். ஒரு நாள் என்ன பண்ணுவான், ஏம்மா நீ வந்து இந்த பல்லால் நீ வந்து அசிங்கமாக இருக்கேன்னு நான் சொல்லவே மாட்டேன், எனக்கு எங்கள் அம்மா அழகு தான். என்ன சொல்ல போனால் இந்த ஊரில் உள்ள எல்லா பெண்களையும் விட அழகி என் அம்மா தான் அப்படின்னு சொல்லுவான். இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு அவளே என்ன பண்ணுவான், எந்த குறையும் இல்லாத ஒரு பெண்ணை பார்க்கணும், அது வசதி குறைச்சதான் நல்லதான். அதை போய் பார்த்து அழகாக அந்த அழகு க அழகு தான் காரணமே, அது போட்டு பையனை கட்டி வச்சிருவான். கல்யாணம் பண்ண பிறகு ரெண்டு பேரும் அம்மாவுக்கும் அதாவது மாமியாருக்கும் மருமகளுக்கும் நல்லா தான் இருக்கும், நல்லா தான் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா தான் இருந்துச்சு. அது வந்து எதில் பிரச்சனை எப்போ வரும்னாக்கா, அந்த கல்யாணத்துக்கு வந்து இந்த லதாவுக்கு வந்து அக்கா ஒருத்தி இருப்பாள், ராதான்னு, அவள் புருஷன் ரமேஷ், ரெண்டு பேரும் ஃபாரினில் இருப்பாங்க. அவங்க ரெண்டு கல்யாணத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, இங்கே திரும்பி வந்த உடனே இவங்க வீட்டுக்கு வருவாங்க. இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போன அன்னையிலேருந்து புயல் அடிக்க ஆரம்பிச்சிடும் வீட்டில். இவங்க வீட்டில் என்னென்னா, அந்த இவன் என்ன பண்ணுவா, லதா என்ன பண்ணுவா, போய் அவன் சுந்தர்கிட்ட சொல்லுவாள், உங்கள் அம்மா வந்து நம்மள்கிட்ட நடி நடிச்சிருந்துருக்காங்க, எங்கள் அக்காட்ட அவங்க என்ன சொன்னாங்க, என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா, என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், எனக்கு நம்மளுக்கு வந்து குழந்தை இல்லைங்கிறத வந்து ஒரு பெரிய இதாக சொல்லியிருக்காங்க அவங்க அப்படின்னா. அவன் வந்து இல்லை இல்லை எங்கள் அம்மா நிச்சயம் அப்படி சொல்லியிருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லுவான். அவன் கேட்க மாட்டான். அம்மாட்ட போய் நேராக கேட்டுருவான், என்னம்மா நீ எப்படியே சொன்னேன்னு. நான் அப்படியே சொல்லுவேன், அதாவது எனக்கு கடைசி காலத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு பேரம்பத்தி கிடைச்சா போதும் இப்படி தான் நான் சொன்னேன். அது உங்கள் குழந்தை இல்லைங்கிறதுக்காக நான் வந்து எந்த குறையுமே நான் சொல்லவே இல்லைடாங்கிறப்ப இதையே ஹேக்காக வச்சுக்கிட்டு வந்து என்ன பண்ணுவான் லதா வந்து அடிக்கடி அம்மாவை இன்சல்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாள். அந்த அவள் பேச்செல்லாம் இவனுக்கு தாங்காது. அந்த லதாவோட அக்கா வீடு ராதாவோட வீடும் பக்கத்து தெருவில் தான் இருக்கும். அடிக்கடி போ அங்கே போகிறது வர்றதுங்கிறப்ப அந்த போ போயிட்டு என்னைக்கு எப்போ வந்தாலும் கூட வீட்டில் பிரச்சனை வந்துடும். இது இதுக்காக ஒரு என்ன பண்ணுவான், இவனே தான் வழி கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவான், முதியோர் இல்லங்கள்லாம் வந்து நல்லா தான் அந்த பிள்ளை சேர்க்கப்பட்ட முதியோர் கூட நல்லா கவனிச்சிக்கிறாங்கன்னு ஒன்று தெரிய வரும். அப்படின்னு என்ன பண்ணுவான், இவன் தான் கொண்டு போய் அம்மா கூட சேர்த்துருவாங்க. பணம் நல்லா பணத்தை கொடுத்து நல்லா பார்த்துங்கம்மா அவர் சொல்லிட்டு தான் வந்திருப்பான். என்ன தான் மனைவிக்கு மேலே பிரச்சனை இருந்தாலும் மனைவியால் தான் அம்மா விலகி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆனாலும் என்ன பண்ணுறது, வீட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கணும்னாக்கா மனைவியோட உடன்பட்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு சமாளிச்சுக்குவான். அன்றைக்கி ராத்திரியே போயிட்டு என்ன பண்ணுறான், அம்மா சொன்னிச்சுல்ல சக்கரை பெட்டி, அதை போய் எடுப்பான். அதை போய் எடுத்து திறந்து பார்ப்பான். உள்ளே வந்து என்ன பெருசாக ஒன்றும் இருக்காது, பழைய புடவைகள் இருக்கும், ஒரே ஒரு டைரி இருக்கும், பழைய டைரி. அந்த டைரியை எடுத்து என்ன எழுதி அம்மா என்ன எழுதின்னு படித்து பார்ப்போம். அந்த டைரியை வந்து அப்படியே காட்சிகளாக விரியும். என்னென்னா, அம்மா கறி இந்த சின்ன சொன்னேன்ல, இந்த சின்ன வயசுலேருந்து அம்மாவுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை, அது பல் எடுப்பாக இருக்குன்ட்டு அம்மா அப்பா அம்மாவே வெளியில் அழைச்சிட்டு போக மாட்டாங்க. அது தாழ்வு மனப்பான்மை வளரும். இந்த இதில் வந்து மன உணர்ச்சிகளை வந்து ஒரு கவிதையாக எழுத எழுதுவாங்க, கவிதைகள் வரும். அதனால் கவிதைகள் எழுதுனா இவ அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வருவாள். அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது இவரோட தாய்மாமன் மகள் ரா ராஜி அவன் பேர், அவனோட அறிமுகமாவான். அவனும் ஒரு நல்ல நல்லவன் தான் அவன். அவன் என்ன பண்ணுறான், இந்த அம்மாவுக்கு வந்து இந்த பல் எடுப்பாருங்க, அவன் தாழ்வு மனப்பான்மைக்கு அவங்க ஆளாகிடக்கூடாதுங்கிறதுனால அவங்கள வந்து பாராட்டி பேசுவான். அந்த கவிதைகள் நல்லா இருந்துச்சு அப்படின்னு பேசினோடனே இதுவும் அந்த ஈடுபாடோட ரெண்டு பேரும் பழக ஆரம்பிச்சிடுவாங்க. இது என்ன நடத்திக்கும், அவன் நம்மளை காதலிக்கிறான், நம்மளை நம்ம கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படின்னு நினச்சிக்கும். இந்த அம்மா ஏதாவது ஒன் சைடு லவ் தான் அது. அவனுக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. ஆனால் இது இதுக்கு தெரியாது. எதிர்பாராமல் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அந்த ராஜியோட அப்பா வந்து பார்த்துட்றாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு கோயிலே வச்சு பார்த்துட்றாரு. பார்த்த பிறகு சா சரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே தொடர்பு இருக்கும் போல இருக்குது, கல்யாணம் பண்ணி வச்சிடலான்ட்டு முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து ராஜிக்கு வந்து ஒரு வேலை விஷயமா வெளியில் போகிறான், வெளியூர் போகிறான். திரும்பி வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகும் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு மாதத்து கேப்லையே அவனுக்கு சஸ்பென்ஸாக வச்சுக்குவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நிச்சயம் பண்ணிடுறாங்க.
யாருக்கு? இந்த அம்மாவுக்கும் அந்த ராஜிக்கும் கல்யாணம் நிச்சயமாயிடுது. அவன் அந்த வேலை முடித்து திரும்பி வந்து கேட்குறப்ப, இவன் நிச்சயம் பண்ணிட்டோம், உனக்கு பிடிச்ச ஆள் தான், பிடிச்ச ராஜியை நிச்சயம் பண்ணிட்டோம், எனக்கு பிடிச்ச யாரும்பா சொன்னாங்க கேட்பான் அவன். ஆனால் முத்தி பொண்ணு கல்யாணம் கிட்ட நெருக்கத்தில் இருக்கும், அதனால் ச அமைதி ஆகிடுவான். ஆனால் மனசு கூட ரொம்ப கஷ்டப்படுவான். கல்யாணமும் ஆகிடும். கல்யாணம் ஆகி முதல் இரவில் இந்த அம்மா என்ன பண்ணுது, கையில் பால் செம்போட மனசு ரொம்ப நிறைவாக மகிழ்வோட அந்த முதல் இரவு அறைக்குள்ளே போகுது. போய் பார்த்தா அந்த ராஜ் என்ன பண்ணுறான், ஃபுல்லாக தண்ணி அடிச்சுவிட்டு புலம்பிக்கிட்டு இருப்பான். மனசில் உள்ளதெல்லாம் அப்படியே கொட்டுவான். அப்போ தான் இவளுக்கு தெரியும், அவனுக்கு வந்து நம்மளை பிடிக்கலை, ஆயப்பனோட கம்பல்சரிக்கு தான் நம்மளை கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது அவளுக்கு தெரிய வரும். ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுவா. மனசு உடஞ்சி போனோடனே அப்படியே அந்த அழுகையோட தூங்கிடுவாள். மறுநாள் பொழுது விடிஞ்சு பாப்பா, அவன் ராஜ் இருக்க மாட்டான். இருக்க மாட்டானோன்னு எங்கள் ஒருத்தன் தேட பாத்ரூமில் போய் தேடி போய்ப்பா, இருக்க மாட்டான். அவன் போய் தலைவாணிக்கு அடியில் வந்து என்னை தேடாதே அப்படின்னு சின்ன பிட்டு பேப்பர் எழுதி வச்சுட்டு அவன் போயிடுவான். எங்கே போவான் யாருக்குமே தெரியாது. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஊருக்கு பூரா தேடுவாங்க, எல்லா ஊருக்கும் போவாங்க, உறவுக்காரர்கள் எல்லாம் பற்றியும் தேடு தேடும் பொழுது அவன் கிடைக்கவே மாட்டான். கிடைக்க மாட்டானோடனே இவ வந்து ரொம்ப ஆள் ரொம்ப நொந்து போயிடுவா. இவங்க இவரோட அப்பா அம்மா போயிட்டு அந்த ராஜியோட அப்பா அம்மா சண்டை போட்டு வருவாங்க. சண்டை போட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப இவ என்ன பண்ணுறா, தற்கொலைக்கு முடிவு பண்ணிடுறான். கடலில் போய் விழுந்துடலாம் அப்படின்ட்டு கடலுக்கு போகிறா. இவன் நேரம் அன்னைக்கு தான் சுனாமி. கடலில் உழுவ போகிற அன்னைக்கு சுனாமி வந்து அடித்து இவ வந்து சுனாமினா இப்போ பார்த்துங்க எவ்வளோ எல்லா மக்கள்லாம் கரை ஒதுங்கிடுது. இவளும் வந்து ஒரு புதரில் கிடப்பா. மறுநாள் காலையில் இப்போ இவங்க பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாத ஆண் குழந்தை இருக்கும். அந்த ஆண் குழந்தை கத்திக்கிட்டு இருக்கும், அதுவும் உயிர் உயிரோடு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அது பிள்ளைய தூக்கிக்குவா. ஆஹா, இது வந்து நம்மளுக்கு வந்து ஆண்டவனாக நமக்கு அருளிய குழந்தை அப்படின்னு நினச்சிக்குவா. முகாம்லேயும் அப்படி தான் இது என் குழந்தைன்னு ரெஜிஸ்டர் பண்ணுவா. அப்புறம் திருச்சிக்கு வருவா. அப்படி இப்படின்ட்டு இவ சமாளித்து வாழ்க்கை ஆரம்பிச்சிடுவா. என் மகன் மகனுக்காக தான் என் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிக்குவா. இவளே வாழ்ந்துடுவா. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்பொழுது தான் இந்த சிக்கல் வந்துருச்சு. இப்போ அந்த டைரியிலே என்ன பண்ணுவா, கடைசியில் ஒரு வாசகம் எழுதியிருப்பா. அதாவது என் மகன் என்னோட ஏன்னா என்னோட அழகுகளை வந்து குறை சொல்லிவிட்டு என்னை விட்டு பிரிஞ்சாலும், என்னை என்ன அவனுக்கு பிடிக்காமல் போனாலும் அதுக்கு மேலே நான் வந்து உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு எழுதியிருக்கோம் அந்த டைரியில். ஆஹா அப்படின்னு என்ன பண்ணுவான், அவன் கிளம்பி அப்படியே அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு இந்த தைரியம் எடுத்துக்கிட்டு ஓடுறான் முதியோர் இல்லத்துக்கு. அவன் பொண்டாட்டி கூட வருவாள், லதாவும் வருவாள். அங்கே போய் பார்த்தா இவங்க போய் என்ட்ராகிறதுக்கும் அந்த முதியோர் இல்ல நிர்வாகி வெளியில் வந்து, சார் உங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க சார் அப்படி சொல்கிறதுக்கும் சரியாக இருக்கும். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.